எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பீஷ்மாஷ்டமி எப்பொழுது, இந்த நாளில் எப்படி வழிபாடு செய்தால் நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் உடனடியாக நிறைவேறும் என்பது பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம ENERGETIC WORLD YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். கங்கையின் மகனான பீஷ்மரை கௌரவிக்கும் நாள் தான் இந்த பீஷ்மாஷ்டமி. வீரம், அறிவாற்றல், பக்குவம், நிதானம், தியாகம் போன்ற பலவிதமான நல்ல பண்புகளை கொண்டவர் bhishmar. பலவிதமான சக்திகளை பெற்ற இவர் தை மாத வளர்பிறை ashtami நாளிலேயே உயிர் இழந்ததாக சொல்லப்படுது. பீஷ்மாஷ்டமி அன்று பீஷ்மரை வழிபட்டு அவரின் ஆசிகளை பெறுவதற்கு என்ன செய்யணும், அவருடைய ஆசி நமக்கு கிடைத்தா என்னென்ன நன்மைகள் நடக்கும், யாரெல்லாம் இந்த நாளில் விரதம் இருக்கலாம், வேறு என்னவெல்லாம் செய்தால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் முழுமையாக விலகும் என்பது பற்றி இப்ப பார்க்கலாம். தை மாத வளர்பிறையில் வரும் ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு விதமான சிறப்புடையதாக பார்க்கப்படுது. இவைகள் அளவில்லாத நன்மைகளை நமக்கு வழங்கக்கூடியது. அப்படி நன்மைகளை அதிகம் தரக்கூடிய நாட்கள் தான் தை மாத வளர்பிறையில் வரும் ரத சப்தமியும் அதற்கு மறுநாள் வரும் பீஷ்மாஷ்டமியும். அதாவது தை மாத வளர்பிறையில் வரும் எட்டாவது திதியான ashtami பீஷ்மாஷ்டமின்னு அழைக்கப்படுது. இது பிதாமகர் என்று போற்றப்படும் bhishmar உயிர் நீத்த நாளாக இருக்கு. மகாபாரதத்தில் தனது தந்தைக்காக தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்து கடைசி வரை திருமணம் செய்யாமலும் ஆட்சி பொறுப்பை ஏற்காமலும் தவ வாழ்க்கை வாழ்ந்ததன் காரணமாக கங்கையின் மைந்தரான bhishmar தான் விரும்பும் சமயத்தில் மட்டுமே உயிரை விட முடியும் என்ற வரத்தை பெற்றாரு. மகாபாரத போரின் பொழுது அர்ஜுனனால் அம்பு படுக்கையில் கிடத்தப்பட்ட bhishmar உத்தராயண காலத்தில் உயிர் விட வேண்டும் என்று காத்துக்கிட்டும் இருந்தாராம். ஆனா அவருடைய உயிர் பிரியவும் இல்லையா. அப்போ அவரை பார்க்க வந்த வேத வியாசரிடம் நான் என்ன பாவம் செய்தேன், ஏன் என்னுடைய உயிர் இன்னும் பிரியவில்லை என்று கேட்டாராம். அதற்கு பதில் அளித்த வியாசர், ஒருவர் தான் தீமை செய்யாவிட்டாலும் தன்னுடைய கண் எதிரே நடக்கும் தீமையை தடுக்காமல் இருப்பதும் பாவம்தான். அந்த பாவத்தில் அவனுக்கும் பங்கு உண்டு. அதற்கான தண்டனையை அவரவர் அனுபவித்தே தீர வேண்டும் என்று சொன்னாராம். அப்போதான் கௌரவர்கள் சபையில் துச்சாதனன் திரௌபதியின் ஆடைகளை களைந்த பொழுது அதை தடுக்காமல் தான் அமைதி காத்தது அவருக்கு நினைவிற்கும் வந்ததாம். இதற்கு விமோசனமே இல்லையா என்று bhishmar வியாசரிடம் கேட்க, உன் பாவத்தை உணர்ந்த பொழுதே உன் பாவம் நீங்கினாலும் அனைத்தையும் கண்டும் காணாமலும் இருந்த கண்கள், செவி, வாய், தோல், கைகள், புத்தி உள்ள தலை போன்றவை தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும்னு சொன்னாராம். சூரியனின் நெருப்பை கொண்டு தன்னுடைய உடலை பொசுக்கும்படி கேட்ட bhishmaரிடம் எருக்கம் இலைகளை காட்டிய வியாசர், அர்க்கம் என்றால் சூரியன் என்று பொருள். தீமைகளை சுட்டு எரிப்பவருங்கிறதுனாலதான் விநாயகருக்கு எருக்கம் இலைகள் உகந்ததாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி உன்னுடைய பாவங்கள் நீங்க எருக்கம் இலைகளால் உன்னுடைய உடலை அலங்கரிக்கின்றேன் என்று சொல்லி ஏழு எருக்கம் இலைகளை எடுத்து bhishmaரின் இரண்டு கண்கள், தலை, தோள், கால்களில் வைத்தாராம். இதனால அமைதி அடைந்த bhishmaரின் உயிரும் பிரிந்ததாம். bhishmaருக்கு வாரிசுகள் இல்லாததால் நீத்தார் கடனை யார் செய்வது என்ற கேள்வியும் எழுந்திருக்கு. சூரியனுக்காக எருக்கம் இலை சூடி ரத சப்தமி அன்று bhishmar விரதம் இருந்ததால அவருக்காக பாரத தேசமே நீத்தார் கடன் செய்யும் என்றாராம். இதன் காரணமாகவே ரத சப்தமி அன்று ஏழு ஜென்ம பாவங்கள் நீங்க சூரியனாகிய எருக்கன் இலைகளை தலையில் வைத்து குளிக்க வேண்டும்னு சொல்லி வச்சாங்க பெரியவங்க. இதனால தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்கும். அதோடு ரத சப்தமிக்கு மறுநாள் பீஷ்மாஷ்டமி அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தாலும் மூன்று முறை பீஷ்மாய நமக என்று சொல்லி நீர் எடுத்து விட்டாலும் அவர்களின் பாவங்கள் பித்ரு தோஷங்கள் நீங்கி விருப்பங்கள் அனைத்தும் உடனடியாக நிறைவேறும். இந்த ஆண்டு பீஷ்மாஷ்டமி பிப்ரவரி ஐந்தாம் தேதி புதன்கிழமை வருது. அன்றைய தினம் காலை நான்கு பதினாறுக்கு ஆரம்பித்து பிப்ரவரி ஆறாம் தேதி அதிகாலை மூன்று இருபது வரை ashtami திதி நீடிக்குது. பீஷ்மாஷ்டமி என்பது bhishmaரை கௌரவிக்கும் நாள். இந்த நாளில் ஆண் குழந்தை பிறக்க வேணும்னு நினைக்கிறவங்களும் குழந்தை இல்லாத தம்பதிகளும் புதியதாக திருமணமான தம்பதிகளும் விரதம் இருந்து bhishmaரின் அருளை வேண்டினாலே அவரை போலவே உயர்வான குணமுள்ள நல்ல ஆண் குழந்தை பிறக்கும் என்பது நம்பிக்கை. அதே மாதிரி பித்ரு தோஷம் இருக்கிறவங்க, அதனால குழந்தை பேரு தள்ளி போறவங்களும் இந்த நாளில் விரதம் இருந்தா விரைவாக குழந்தை பிறக்கும் பாக்கியம் கிடைக்கும். இந்த நாள்ல bhishmaரை நினைத்து வழிபாடு செய்யறவங்களுக்கு அவருடைய ஆசி கிடைப்பதோடு விருப்பங்களும் முழுமையாக நடக்கும். பீஷ்மாஷ்டமி அன்று இறந்த முன்னோர்களுக்கு புனித தலங்களுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்கலாம். கங்கை போன்ற புனித தலங்களுக்கு சென்று நீராடுவது இன்னும் உயர்ந்த புண்ணிய பலனை நிச்சயம் தரும். புனித நதிகளில் நீராடிய பிறகு அன்னத்தில் எள் கலந்து ஆற்றில் கரைக்கலாம். இதனால உங்களுடைய பாவங்களும் கரைந்து பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுபடவும் முடியும். மாலை நேரத்தில் பீஷ்மாஷ்டமி மந்திரத்தை சொல்லி செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு நன்மைகள் அதிகமாக நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டாலே வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி நிச்சயம் கிடைக்கும் என்ற தகவல்களோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.